விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஏழு ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா. Good morning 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 morning.
வாங்கோ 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 வாங்கோ, இருங்க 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 இருங்கோ.
பத்திரிகைகளை எடுத்து படிக்க என்ன பேராளுமன்றம் கலைக்க போறாங்களா அப்படி ஒரு கதை ஒன்று சோசியல் மீடியா சமூக வலைதளங்களை பரவினதாம்.
இல்ல, அப்படி ஒரு கதை ஒன்று வந்தது. ஓ
அது பொய் என்று அரசாங்கம் தரப்பு சொல்லியிருக்கு.
ஓ எந்த வாய்ப்பும் இல்லை இப்போதைக்கு. ஆனால் இன்று ஏதோ ஒன்று நடக்க போகுது.
ஆ யாரு நான் பரப்பினது?
யாரோ பரப்பிட்டாங்க இன்றைக்கு. ஆனால் ஏதோ ஒன்று நடக்க போற மாதிரி தெரியுது இன்றைக்கு.
அப்படியோ ஐயோ, சம்பவம் இருக்கப்ப.
ஓ ஏதோ ஏதோ ஒரு சம்பவம். அது என்ன மாதிரியான சம்பவம்னு எங்களுக்கு தெரியல.
சரி அண்ணா,
ஏதோ ஒன்று நடக்க போகுது. அது சில வேளைகளில் தலைகள் மாறுற.
அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா.
ம்
அரசியல்வாதிகளுக்கு அப்படித்தான். ஒரு விஷயம் அவங்களுக்கு பெருசா தெரியாது, சிம்பிளா எடுத்துருவாங்க, சாதாரணமா எடுத்துக் கொள்ளுவாங்க. Take it easy, போனால் போகட்டும், போட்டா போடட்டும் என்ற மாதிரி தான் சொல்லுவாங்க.
அதான் அப்பவே எங்களை எங்களுடைய காமெடி கிங்கான எங்களோட கவுண்டமணி சொல்லி வைத்தார்.
ஏன்னா அவர்களை பற்றி ஒன்றில் ரெண்டு இல்லை ஓராயிரம் செய்திகள் வாராதானே, வதந்திகள் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் எல்லாரும் நிறைய பேசி பேசி அவங்களுக்கு சில விஷயங்கள் சாதாரணமாக தான் தெரியும்.
ம் அதான் எங்களோட காமெடி கிங் சொல்லி வைத்தாரு கவுண்டமணி, அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா.
ஓ அப்ப சகஜமப்பா, மானம் தெரியாத அவங்களுக்கு தேவையில்லை.
சரி சொல்லுங்க என்ன மாதிரி.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக தொழிலாளர் தினத்தில் ஜனாதிபதியின் அறிவிப்பு, பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள விவகாரம் தொடர்பில் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தகவல் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குனா.
சரி, ஏதோ காத்துட்டு இருக்கிறோம். இந்த முதலாம் தேதியாவது ஒரு முடிவு வருதான் இந்த விஷயத்துக்கு.
தொழிலாளர் தினம் என்றது மேடே தானே, ஆனா இலங்கையில தொழிலாளர்களுக்காக கொண்டாடப்படுற இல்லை தானே அது.
ஓ அதாவது தொழிலாளர் தினம்ன்றது மேடை, ஆனா இங்கே மேடை அமைத்து அரசியல் செய்கிறார்கள்.
ஓ மேடை அமைத்து ஆக்களை எல்லாம் கூட்டி சொத்து பாசல் சாராயம் என்னண்ணா. சரி அண்ணா, ஜனாதிபதி ரணிலுக்கு பெருமுனவின் ஆதரவா ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவிச்சிருக்கிறார்.
ஓ இப்ப ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனக்குள்ளேயும் அப்படி ஒரு நிலைமை காணப்படுதாம்.
ஓமண்ணா, கடைசியில டாமணுமா டோமணுமா பட்டு தண்ணு அடையதாண்டு கொண்டு வந்துருவான்.
போதாக்குறைக்கு மற்ற பக்கம் பார்த்தோம்னா, ஓ இப்ப நேற்றைய நாள்ல மனுஷ நாணயக்காரர் சொல்றார், ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து கூட பெரிய ஒரு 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 குழு ஒன்று வரப்போதாம் அங்கால சொல்றாரு அவர்.
அது பையன் சைத்த நடத்திகளை எல்லாம் உறுதியா இருக்கிறாங்களே சொல்றாங்களா, நடக்காது என்ன.
அவர் சொல்றாரு அப்படி. ம் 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 ம்
சரி என்ன, எங்கட கருத்து கடுப்பின்படி அப்படியெல்லாம் இருக்க மாட்டான். விவாதத்துக்கு அங்கே ஓடி ஒளிய வேண்டாம், ஜேவிபியை கடுமையாக சாடும் சஜித் பிரேமதாசா. ஓடி ஒழிச்சிட்டாங்களா அருணகுமார்?
ம் ம்
அவர் தானே ரெடி என்று சொன்னது.
அவர் இப்போ சுவிஸ் போயிட்டார்.
அப்படியோ?
சுவிஸ்ல பேசுறார். அங்க இருக்கிறவங்கள கூப்பிட்டு இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
தேர்தல் அக்டோபர் செப்டம்பர்ல நடக்குமாம், செப்டம்பர் அக்டோபர்ல.
ஓகே.
ஆகவே இப்பவே எல்லாம் வீசாலாம் எடுத்துக்கிட்டு வச்சு ரெடியா இருங்கோ. இலங்கைக்கு வந்து இலங்கையில எங்களுக்கு ஓட் பண்ணிட்டு போகணும் நீங்கள் என்று சுவிஸ்ல இருக்கிற இலங்கையர்களை அழைக்கிறார்.
ஆ
ம் ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு, கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்களிக்கிறதுக்காக வந்தாங்களே வெளிக்கிட்டு, அந்த மாதிரி வரட்டாம்.
ஓ வாக்களிக்க வந்த நான் தென்கொரியாவுக்கு குடியேறப் போகிறேனா?
ம்
முற்றிலும் பொய்யான செய்தி. மைத்ரிபால விளக்கம்.
ம்
தென்கொரியாவுக்கு போறது சரி, என்ன தென்கொரியா
யாரோ சொல்லிட்டாங்க, அவர்கிட்ட கேட்குறாங்க தென்கொரியா பக்கம் போறீங்களாமேண்டு.
என்ன வேலை வாய்ப்பு
கேட்க நானே போகணும், நானும் உங்க எங்கேயும் போக மாட்டேன் வந்து அவர் அவரை சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பு அதிதி அவர் அழைக்கிறாங்க.
கூப்பிடுறாங்களே. என்னென்ன காமெடி பீஸா போயிட்டார் போல.
ஓ நேற்றும் ஒரு நேற்று கூட ஒரு பிரதான ஒரு நிகழ்வில் தலைமைத்துவத்தை வகித்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி வைத்தார்.
பார்த்தீங்களோ
ஓ அந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு வெளியில் வரும்போது தான் கேட்குறாங்க, நீங்கள் என்ன தென்கொரியாவுக்கு போக போறீங்களாமே உண்மையாண்டு.
கேட்குறாங்க. என்ன
ம்
பாருங்களேன். சரி, என்ன லாபம் ஈட்டும் நிறுவனங்களை ஏன் மறுசீரமைக்க வேண்டும் பொதுஜன பெரமுன கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
தனியார் மயப்படுத்த இடமளியும் என்று தெரிவிப்பு.
ம் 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 ம்
அடுத்ததாக சஹ்ரான் இருந்த அறையில் பதிமூன்றுக்கு பின்னர் எவரும் தங்கவில்லையாம்.
ஆ
ஓமண்ணா தங்கி இருக்கவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் டிரானோலா சொல்லியிருக்கிறார். இப்ப வரைக்கும் யாரும் தங்கலையா?
ஆ இல்லை இல்லை பதிமூன்று பதிமூன்று அது அந்த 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 திகதிகள்ல அந்த திகதிகள்ல அவர் அவர் தங்குறதுக்கு முதல் யாராவது தங்கினாங்களா என்று கேட்டது.
இல்ல, அதுதான் நம்ம இருக்க போவோமா? ரெண்டு பேரும் அறுநூத்தி பதிமூன்றாம் போய் தங்குவோமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எதுக்காக சும்மா அங்கே போய் தங்கி நாங்கள் பிரச்சனைக்கு முகம் கொடுக்கிறது. ம்
சரி, என்ன அவ்வளவு இன்றைக்கு முக்கிய செய்திகள் வீரகேசரி பத்திரிகையில திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கும் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கு வெளிவந்து காணப்படுகிறது.
ம்
பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டு ஈரான் ஜனாதிபதி சயித் சதிப்புக்கு சந்திப்புக்கு தடுக்கப்பட்டதா? ஈரான் ஜனாதிபதி சஜித்தையும் சந்திக்கிறதுக்கு தடை விடையில போல இருக்கு. என்னன்னா
ஆ என்ன என்னவா என்ன திரும்ப சொல்லுங்க.
பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டு ஈரான் ஜனாதிபதி சஜித் சந்திப்பு தடுக்கப்பட்டது.
ம் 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 ஆ
முஸ்லிம்களுடனான உறவை பிரிக்கவும் ஜனாதிபதி ரணிலின் ஆலோசனைப்படி திட்டமிட்ட சதி என்கிறார் முஜிபுர் ரஹ்மான்.
ஆஹா, அதாவது முக்கிய சந்திப்புகளை ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ராஜதந்திர நகர்வுகள் மூலமா தடுத்து நிறுத்தி இருக்கிறாராம்.
தடுக்க ஈரான் ஜனாதிபதியை சந்திக்க விடவில்லையா?
ஆ ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கோட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அனுர அனுரவே சொல்லியிருக்கார்.
ம்
இந்த நீங்க சொன்னீங்க இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வெளிநாட்டு இலங்கையர்கள் முக்கிய பங்காற்றியதாக கூறிய தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இந்த முறை வெளிநாட்டு இலங்கையர்களின் பிரதான தெரிவாக தேசிய மக்கள் சக்தி இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார்.
ஆ ம் ஆ அதான் வெளியிலேருந்து வந்து தங்களுக்கு வாக்கு போட்டு விட்டு செல்லட்டுமா?
பாத்தீங்களா? ஓ, வெளிநாட்டு அதுதான் அது ஓரா இருக்கிறடா ஓரா இல்லடா போய் வர அனுரகுமார திசாநாயக்கா.
ஓ
தமிழ் மக்களுக்கு நியாயமான தேர்வு, அதனை நாங்கள் உறுதி செய்வோம். அனுரகுமார
ஆ
அப்ப கூட கிடைக்குமா காணி இப்ப அதிகாரம், போலீஸ் அதிகாரம் எல்லாம்?
என்ன வாக்குறுதிகளை வழங்குறாரு. இப்ப வெளிநாடுகளுக்கு போகும்போது அங்கே நீ சிங்களவர்களை மட்டும் இருக்க மாட்டாங்களே, தமிழர்களும் வந்து கூடுவார்கள் தானே.
ஓ, அப்ப சொல்லி இருக்கிறாரு என்ன?
இப்ப கேள்விகளை கேட்கும்போது பதில் இப்படி சொல்லப்படுது.
ஓ, பாராளுமன்றம் இன்று கலைக்கப்படுமா கேள்விக்குறியுடன் பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுவதாக சமூக வலைத்தளங்கள் ஊடாக வெளியாகும் செய்திகள் முற்றிலும் பொய்யானவை என அரசாங்கத்தின் உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கு.
ம் ம் ஓ அதான். ஆனா இன்றைக்கு ஏதோ நடக்க போகுது. ம் ம்
நடக்க போகும் மேதின கூட்டத்தில் முக்கிய அரசியல் தீர்மானங்கள் காமினி லோகோ எம்பி சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ஆ அந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இருக்கே, அவர்களுடைய ஒரு ஒரு அது அது ரெண்டு மூன்று துண்டுகளா கிடக்கு.
ஆ ஆ
அதுல ஒரு குழு சொல்லியிருக்கிறது, அதாவது மித்ரபால அப்படின்றவர் சொல்றார், மைத்ரிபால சிறிசேனவனுடைய ஆள் அவர், அவர்கிட்ட தரப்பு, அவர் சொல்றார் கம்பஹால தங்களோட கூட்டத்தை நடத்த போறாங்களாம். இப்ப இப்ப எதை நாங்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மேதின கூட்டமா எடுத்துக்கொள்றதுன்றதையே பெரிய குழப்பமா கிடக்கு.
ஆ ஆ பாத்தியலோ
எங்க யார் நடத்துறது அந்த கட்சியின் கூட்டம்.
சிறிய கார்களில் ஒரு எம்பிக்கள் போச்சா?
சிறிய என்ன?
சிறிய கார்களில் பொருளாதார சிக்கல்கள் காரணமாக ஏறக்குறைய நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் சொகுசு வாகனங்களை மாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஆ ம்
மிக குறைந்த விலையில் சிறிய வாகனங்கள் மீது பாராளுமன்றம் கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிக எரிபொருள் விலை, சேவை கட்டணம், பராமரிப்பு செலவுகள் போன்ற காரணங்களால் இவ்வாறு செய்துள்ளதாக தெரிய வருகிறது.
ஆஹா இல்லை, சிறிய ரக வாகனங்கள்லையும் போய் பழகத்தான் வேணும்.
சரி. ஓ
என்னடா அந்த அரசியல்ல களமிறங்கும் போது வாக்குகளை கேட்டு வீடு வீடா போகும்போது குண்டு குழியெல்லாம் பார்க்காம மேடு பள்ளம் பார்க்காம இறங்கி ஓடி வியர்வை சிந்தி எல்லாம் திரிவாங்க. ஆனா பாராளுமன்றத்துக்கு போன பிறகு நீ வேற வேற மாதிரியான சொகுசு ரக வாகனங்கள் தேவைப்படுது.
ஆ ஓ ஓ
பிறகு அந்த வழியா பயணிக்கும் போது குண்டு குழி இருக்கிறது கூட தெரியாது. நீ சொகுசு வாகனம் தானே அது.
தெரியாது, சொகுசு வாகனத்துல போற நீ. ஓ, என்னென்ன கார் திறக்கிறதுக்கு ஆக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்ன இபிஎஃப்க்கான வட்டி பதிமூன்று விதமாக உயர்கிறது என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் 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 ஓ, ஏற்கனவே ஒன்பது விதமாக குறைக்கப்பட்டது.
ஆ
அது நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதால அப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டது ரணில் விக்ரமசிங்க தரப்பினரால்.
ஆ
ஆனா அந்த நேரத்தில் ஒரு கடுமையான அதிருப்தி எல்லாம் வெளியிடப்பட்டது. ஆனா பாருங்க, அதை செய்ய போறாங்க இதை செய்ய போறாங்கன்னு பொய்க்கெல்லாம் நிறைய கதைகளை கதைச்சாங்க. இந்த ஓய்வூதிய பணத்தை வச்சு நாங்கள் ஏதாவது செய்தோமா? இல்லையே, நல்லதான் செய்திருக்கிறோம். அதை வைத்து முதலீடு செய்து இப்போ பாருங்க திருப்பி கொடுக்கிறோம். பதிமூன்று வீதமாக அதிகரிக்க போறதாக நேற்று வஜிர அபேவர்தன சொன்னார்.
ம் பாத்தீங்களோ, ஜனாதிபதி தேர்தலில் தீவிர கவனம் செலுத்தும் வெளிநாடுகள் அமெரிக்கா, இந்தியாவை போல சீனாவும் மிக ஆர்வம்.
ம் ம் ம்
இலங்கையில ஜனாதிபதி செயலகம் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. என்னென்றா, ஜனாதிபதி செயலகத்தில் பணியாற்றி வருவதாக கூறி பொதுமக்களை ஏமாற்றும் நபர்கள் தொடர்பில் மிக அவதானமாக செயற்படுமாறு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆ உள்ள இருக்கிறோம் உள்ள இருக்கிறோம் என்று வெளியில போய்க்கு சொல்லி தெரிகிறாங்க. ஆ தாங்கள் உள்ளதான் இருக்கிறோம்.
முக்கியமாக இந்த முதலீட்டாளர்கள், வேலை தேடுபவர்கள், விசா விண்ணப்பதாரர்களை இலக்கு வைத்துதான் இந்த கும்பல் இப்படி ஒரு கும்பல் ஒன்று திரிகிறான்.
ம் ம் ஓ, நானும் கேள்விப்பட்டேன். ஒரு பெண் இருக்கிறாவாம். அந்த பெண் வந்து இப்படிதான் சொல்லுவாவாம், நான் அவரோட அப்படி நெருக்கம் இவரோட இப்படி நெருக்கம், நான் நீங்க என்ன கவனிச்சிங்கன்னா நான் உங்களை கவனிப்பேன் என்று கதை விடுவாவாம்.
ஆ ஆ ஓ
அந்த கதைகளை நம்பி தயவு செய்து பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்கோ.
பாத்தீங்களா, ஏமாற வேண்டாம்.
ம்
நாட்டை விட்டு வெளியேறன் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி சொன்ன செய்தியிலேயும் வந்திருக்கிறது. பொது மன்னிப்பு காலத்தில் ஏழாயிரம் இராணுவத்தினர் வெளியேறினர்.
ம்
விழாமண்டைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகளாக வந்த செய்தி.
சரி, நன்றி உங்களுடைய சேவைக்கு.
சரி அண்ணா, அவன் போட்டு வர நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே.
பாய் பாய், டாடா பாய்.
பேப்பர் படியன் போறா.